இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இங்கே கலைந்துள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தி நான்கெழுத்து சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். சரியான சொல் அகிலம். சரியான சொல் தாக்கம். சரியான சொல் திரவம். சரியான சொல் திப்பிலி. சரியான சொல் அஞ்சலி. சரியான சொல் தெப்பம். சரியான சொல் அகந்தை. சரியான சொல் தீவிரம். சரியான சொல் அச்சாணி. சரியான சொல் நிரப்பு. சரியான சொல் நியாயம்.
சரியான சொல் ஆயுதம். சரியான சொல் நாணயம். சரியான சொல் காற்றாடி. சரியான சொல் ஆபத்து. சரியான சொல் உடும்பு. சரியான சொல் இரும்பு. சரியான சொல் நிபுணர். சரியான சொல் பாதாளம். சரியான சொல் உருவம். சரியான சொல் புதல்வி. சரியான சொல் சீற்றம். சரியான சொல் சோம்பல்.
சரியான சொல் செழிப்பு. சரியான சொல் கொழும்பு. சரியான சொல் பூபாலம். சரியான சொல் பிரியம். சரியான சொல் குமரன். சரியான சொல் கிழங்கு. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை சொற்களை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.